உங்கள்கிட்ட ஆலோசனை வாங்கிட்டா நம்ம நினச்ச மாதிரி கொண்டு வந்துடலாம்.
ஆ ஆ
இது மனை ஆகிடக்கூடாது.
ஆமாம் சார்.
மதங்கள்லாம் பழுதாயிடுச்சுன்னா அடுத்த சிந்தனை நம்ம வந்து அந்த அதுக்கு போயிடுவோம்.
பிரச்சனைகளுங்க என்ன இருக்குது? இப்போ நெல்லுங்கிறது முதல்ல இருந்த ரகத்தில் கொஞ்சம் சீக்கு நெல் வந்து ஜாஸ்தி விழுவாது. இப்போ இருக்கிற ரகத்தில் வந்து நிறைய இப்போ பார்த்தீங்கன்னா இந்த சீசனு கிளைமேட்டுக்கு தகுந்தாப்படி நிறைய மருந்து அடிக்கிற மாதிரி இருக்குது.
ம் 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 ம்
அது வந்து வைரஸ் மாதிரி கொஞ்சம் வைரஸ் மாதிரி இதாகுது. அதனால் நெல் வந்து இப்போ இந்த ஆந்திரா பொன்னி ரகம் பிபிடிங்கிற ரகம் தான் இப்போ நம்ம நட்டிருக்கோம் நம்ம ஏரியாவில்.
ம் ம் ம்
அதில் கொஞ்சம் கூடுதலாக இந்த மாதிரி இதில் பிரச்சனையாக இருக்குது.
ம்
கரும்பை பொறுத்தவரையிலும் கரும்பு தான் ரகங்கிறது முதல்ல இருந்த ரகமெல்லாம் இப்போ இல்லை. இப்போ வர்ற ரகம் வந்து அவங்களுக்கு ரெக்கவரி அவங்களுக்கு வந்து சுகர் கூடுதலாக வர மாதிரி ரகம் கொடுக்குறாங்க.
இப்போ இல்லை. ம் ஈல்டு கம்மியாக இருக்கு.
ஆனால் அது வந்து ஈல்டு கம்மியாகுது.
ம்
அதே மாதிரி அப்படி ஈல்டு க கம்மியாகுது. அது மேற்கொண்டு ஏதாவது ஒரு வகையில் இப்போ நோய் தாக்குதல் நிறையா வந்துடுது.
பூச்சி. ம் ம் ம்
அது மாதிரியா இருக்குது. முதல்லாம் பார்த்தீங்கன்னா நாலு கட்டை அஞ்சு கட்டை விட்ற மாதிரி இருக்கும் ரகமெல்லாம்.
ம் ம்
இப்போ இப்போல்லாம் ரெண்டு கட்டை விட்டாவே பார்த்தீங்கன்னா இதாகிடுது.
ம் ம்
அந்த மாதிரி இருக்குங்க. இப்போ வாழையிலையும் பார்த்தீங்கன்னா பிரச்சனை இப்போ இந்த வாடல் நோய் மாதிரி ஏதாவது ஒன்று ரெண்டு இப்போ அந்த பிரச்சனை வந்துடுது.
ம் ம் பிரச்சனை இருக்கு.
அந்த மாதிரி பிரச்சனை வந்து அது முதல்ல அந்த மாதிரி இருக்காது. இப்போல்லாம் நிறைய பிரச்சனை கொஞ்சம் வந்துக்கிட்டே இருக்குது.
ம் பிரச்சனை, நோய்கள். ம் தன்மை ம் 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 இன்னைக்கு பசுமை பூமி விவசாயிகளை தேடி விவசாயிகளின் கள ஆய்வு என்ற முறையில கரூர் மாவட்டம், அந்த மாவட்டத்தில் செல்வந்தராக இருந்து தொழிலதிபராக இருந்து பல பேருக்கு வேலை வாய்ப்புகள் கொடுத்தாலும் விவசாயம் எனது பிறப்புரிமை, விவசாயம் தமிழர்களின் அடையாளம்.
ஏன்னா மண்ணோட தன்மையும் கொஞ்சம் மாறி போகுது இல்லை. கீழே விவசாயம் பண்ண பண்ண கெமிக்கல் போட போட அந்த மண்ணோட உயிர் போயிடுது.
அந்த வகையில உயர் திரு மிஸ்டர் ஐயா பாஸ்கரன் ஐயாவை நம்ம அறிமுகப்படுத்துறோம். இந்த இடம் கரூர் மாவட்டம். இந்த இடத்து பேர் ஐயா சின்ன பனையூர் தாலுக்கா.
சின்ன பனையூர் தாலுகா குளித்தலை.
எங்க பசுமை பூமியினுடைய யூடியூப்பை நீங்க கண்டிப்பா பார்த்திருப்பீங்க.
பார்த்துக்கிட்டு இந்த கண்டினியூவாக பார்ப்பேன், தொடர்ந்து பார்க்குறேன்.
கண்டி எங்களுடைய செயல்பாடு எப்படி ஐயா இருக்கு?
நல்லா அதுக்கு தான். சரி உங்கள்கிட்ட ஆலோசனை வாங்கிட்டா நம்ம நினச்ச மாதிரி கொண்டு வந்துடலாம் அப்படிங்கிறதுனால தான் இது.
விவசாயத்தை.
இது நல்ல தோட்டமாக இருக்கணும், நல்ல தோட்டமாக இருக்கணும்.
ம் இது ஒரு நல்ல தோட்டம். ம் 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 ம்
வச்ச எந்த மரமும் வீண் போயிடக்கூடாது, எல்லாம் நல்லா வரணும். அதுக்கு உங்கள் ஆலோசனை கிடைச்சி. இது மனை ஆகிடக்கூடாது,
ஆமாம் சார்.
சூப்பர் ஐயா.
மழையாயிரும்.
இது மனை ஆகிடக்கூடாது, காடாக இருக்கணும், விற்கக்கூடாது, காடாக இருக்கணும்.
மனை கூடாது, கூறு போட கூறு போட்டு விற்க கூடாது. ம் ம்
இப்போ சப்போஸ் இதை வச்சு மரங்கள்லாம் பழுதாயிடுச்சுன்னா அடுத்த சிந்தனை நம்ம வந்து அந்த அதுக்கு போயிடுவோம்ல, அது இல்லாமல் இருக்கணும்.
ஆமாம் ஆமாம்.
நோக்கம் அதுதான்.
விருட்சங்கள் மரச்செடிகளை வளர்த்து இதை வந்து மாந்தோப்பாக, பறவைகளுடைய புகலிடமாக, சுத்தமான காய்கறிகளுடைய சொர்க்க பூமியாக, பறவைகள் அனைத்து உயிரினங்களுக்கும் ஜீவராஜியாக இதை மாற்ற வேண்டும் என்பதை ஐயாவுடைய கருத்து. அந்த கருத்துக்கு ஐயா பசுமை பூமி கண்டிப்பாக என்றும் உறுதுணையாக இருக்கும் என்பதை கூறிக்கிட்டு இப்ப நம்ம செயல் வடிவத்தை பார்ப்போம் ஐயா. விவாஸ் இன்னைக்கு நம்ம பசுமை பூமி சேவைக்கு ஐயா நன்கொடை வழங்கியிருக்காரு. ஐயாவை மாதிரிப்பட்ட செல்வந்தர்களுடைய வழிகாட்டுதலின் படிதான் பசுமை பூமி இயங்கிக்கிட்டு இருக்கு. இப்ப முதல் வந்த ஐயா மண் வளம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இந்த மண்ணு மரப்பயிர்கள் எலுமிச்சை, மா, தென்னை, நெல்லி இதுக்கு உகந்ததான்னு பார்ப்போம் ஃபர்ஸ்ட். ஆனா மண்ணு வந்து ரொம்ப அற்புதமான மண். அப்ப நீங்க என்ன செய்யணும்னு சொன்னா தண்ணி ஒரு நாள் விட்டு ஒரு நாளோ இல்ல ரெண்டு நாளைக்கு ஒரு நாளோ கண்டிப்பாக சொட்டு நீர் பாசன வழியாக தண்ணி நீங்க கண்டிப்பா கொடுத்தே ஆகணும். ஆனா இந்த மண்ணு எதுக்கு பெஸ்ட்ன்னு சொன்னா மெயினா வந்து காய்கறி செடிகளா இருக்கட்டும், கரும்பா இருக்கட்டும், தென்னையா இருக்கட்டும், வாழையா இருக்கட்டும், எலுமிச்சையா இருக்கட்டும், எல்லாத்துக்கும் மேல இது வந்து மரவள்ளி கிழங்குக்கு ரொம்ப ஒரு அற்புதமான மண். அதனால ஐயா இந்த எலுமிச்சைகளுக்கு இடையில எலுமிச்சையை மட்டும் பயன்படுத்தாம மரவள்ளி கிழங்கையும் நீங்க இடையில நடவு செய்யுங்க. அது நெல்லி இருக்கிற இடமா இருக்கட்டும், மாமரம் இருக்கிற ஏரியாவா இருக்கட்டும், எல்லா
அது எதுக்கு ரெண்டு வருஷம்?
அதுக்கப்புறம் எலுமிச்சைகள் மாமரம் படர ஆரம்பிச்சிடும்.
ஓ, அந்த
படர்ந்தது நிழல் விழுந்துடும். அப்ப மரவள்ளி கிழங்கு வந்து உங்களுக்கு பயன்படாது.
சரி சரி.
ரெண்டு வருஷம்தான்.
ஆ
அதுக்குள்ள இந்த எலுமிச்சை எல்லாத்தையும் பக்காவா காய்க்க வச்சிருவேன்.
ஆ ஆ
எலுமிச்சையில வருமானம் வரும், மாமரம் காய்ப்புக்கு வந்துடும், நெல்லி காய்ப்புக்கு வந்துடும், பார்டர்ல இருக்கிற தென்னை காய்ப்புக்கு வந்துடும். அடுத்து தென்னையை பொறுத்தளவு ஐயா நீங்க பார்டர்ல நிறைய ரகங்கள் கலந்து வச்சிருக்கீங்க. இது வந்து எம்ஓடின்னு சொல்லி இளநீக்கு உள்ள ரகம் ஐயா.
ஆ
இங்கிட்ட இருக்கிறது, அங்கிட்ட இருக்கிறது தேங்காய்க்கு உள்ள ரகம்.
ஆ
இது வந்து ஏறக்குறைய ரெண்டு வருஷம் வளர்ச்சி இருக்கு.
ம்
ஆனா அவங்க மூணு வருஷம் சொன்னாங்க.
ஆ
பராமரிப்பு இல்லாமையே தென்னை மரம் இந்த மண்ணுல இந்த அளவுக்கு வருதுன்னு சொன்னா அந்த மண்ணினுடைய வளம்தான் காரணம். அடுத்தையா இந்த தென்னை மரம் வந்து இங்க பாருங்க, இத மாதிரி சூம்ப கூடாது. இங்க இங்க பாருங்க, இங்க இங்க விரிஞ்சு இங்க சூம்புது பாருங்க. இது வந்து வியாதி. இது இது வந்து மல்டி காம்ப்ளிக பாருங்க, டிசார்டர்னு சொல்றது. இனி இது வராது, இனி இது வராது. நீங்க இதை கண்டிப்பாக இதை எடுத்து ரிமூவ் பண்ணி நெருப்பு போட்டு கொளுத்திக்கிட்டு வேற ஒரு தென்னங்கன்று வச்சிருங்க.
ரைட்டு. இப்போ நீங்கள் சொல்கிறீங்க, இப்போ இதை எடுத்துட்டோம்.
ம் ம்
இருக்கிற மீதி இருக்கிற தென்னை மழைக்கு என்ன அதை வந்து இது மாதிரி வராமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணணுங்கிறத சொன்னால் அதையும் பண்ணிக்கலாம்.
சொல்ல சொல்ல ம் அடுத்து ஐயா என்ன சொல்றாருன்னா, இந்த மரங்களை அடுத்த மரத்தை இந்த வியாதி பரவாம எப்படி பாதுகாக்கலாம்னு சொல்லிட்டு ஐயா கேட்டிருக்காங்க.
ஆ
மரத்தை சுத்தம் பண்றவங்க இருப்பாங்க, இந்த இதெல்லாம் எடுத்து விடணும்.
ஆமாம் ஆமாம், அதுக்கு இது இருக்காங்க.
ஆ இதெல்லாம் நீங்க எடுத்து விடணும். எடுத்து இந்த மட்டை எல்லாத்தையும் சீவி எல்லாத்தையும் சீவி அருவா சரியில்லை, மேக்சிமம் பச்சை மட்டைகளை வெட்டாதுங்க.
அதான் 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 அதான்
இத மாதிரி ரொம்ப தொங்குலாம் வெட்டுங்க, இல்லாட்டி வெட்டக்கூடாது பச்சை மட்டைகளை. நீங்க எல்லா மரத்தையும் களை எடுத்திருக்க, இப்படி சுத்துங்க, இப்படி கொத்தி இருக்க இந்த புல்லெல்லாம் இந்த பைப்பை வெட்டாம சுத்திக்கிட்டு தூருக்கு மண் அணைங்க. மண் அணைச்சுக்கிட்டு இதுல ஒரு வட்டை பாத்தி போடணும்.
நீங்கள் சுற்றிலும் மண மண்ணை வந்து அணைக்க சொல்கிறீங்க.
ம் ம்
அந்த மண்ணை அணைச்சா அந்த வேர் வந்து அந்த சைடில் இருக்க அந்த சின்ன சின்ன வேர் வந்து திருப்பி மேலாம மேல் நோக்கி போய்கிட்டு இருக்க மாதிரி இருக்கும். மரம் பார்த்தீங்கன்னா அந்த எவ்வளோ மண் மூடுறோமோ அதுக்கப்புறம் புதுசாக மேலே அதுக்கு மேலே வந்துக்கிட்டே இருக்கும்.
ம் ம் ஐயா ம் ம்
அப்போ அந்த மாதிரி பண்ணக்கூடாது அப்படிங்கிறது தென்னையோட அவங்க சயின்டிஸ்ட் வந்து இந்த விஞ்ஞானம் வந்து இப்படி மாதிரி சொன்னாங்க.
ம் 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 விஞ்ஞானிகள் ம் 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 சூப்பர் ஐயா, இங்க வாங்க ஐயா.
நீங்கள் சுற்றியெல்லாம் அணைச்சி விடணும்னு சொல்கிறீங்க. அதுதான் அதுக்கு இதுக்கு என்ன வித்தியாசம்? ஆ
பெரிய கேள்வி, அற்புதமான கேள்வி. அதாவது ஐயா, நிறைய பேருக்கு அடிப்படை என்னன்னே தெரியாது. அதாவது கரும்புக்கு மண் அணைக்கிறோமா,
ம்
பருத்திக்கு மண் அணைக்கிறோமா, ஒரு பூச்செடியா இருக்கட்டும், ஒரு கடலையா இருக்கட்டும், கடலைக்கு மண் அணைப்போம், பார்த்திருக்கீங்களா?
ம்
உளுந்துக்கு, கத்தரிக்கு, காய்கறி எல்லாத்துக்கும் மண் அணைச்சா, மண் அணைக்கிறது என்பது என்னன்னு சொன்ன ஐயா, மேல் மண்ணுகள் தான் சத்துக்கள் நிறைந்தது. இந்த மேல் மண்ணை எடுத்து வறண்டி செடிகளுக்கு தூர்ல அணைச்சதும் நீங்க யூரியா, பொட்டாசு, சூப்பர் குப்பை போட்டதுக்கு சமம். வேறு வந்து இறுக்கமா இருக்கிறது லூஸ் ஆயிரும். வேர்கள் வேகமா பரப்பி இருக்கிற சத்துக்களை எடுத்து சாப்பிட்டு நல்ல விளைச்சலை கொடுக்கும். நம்ம தயாரித்த இந்த பசுமை பூமியினுடைய பூம் பூம் பூஸ்டர்ல ஹியூமிக் ஆசிட் எண்பது பர்சன்டேஜ், பல்விக் ஆசிட் பதினஞ்சு percentage, bio potash two point five percentage, micro nutrients two point five percentage. ஆகையால் பசுமை பூமி விவசாயிகளுடைய லாப நோக்கோட குறைந்த விலையில் தரமான இந்த பூம் பூம் பூஸ்டரை தயார் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இதுதான் இது இருக்கிறது. இதனுடைய செயல்பாடை இப்ப நம்ம பார்க்க போறோம். நான் கையில எடுத்திருக்கிறத பாருங்க, மில்லிகிராம். இங்க பாருங்க, இத மெதுவா போடுறேன். இப்ப எப்படி வேலை செய்யுதுன்னு பாருங்க. இதுதான் வேர் வளர்ச்சியை தூண்டி பயிர்களுக்கு வறட்சி, கோடையில தண்ணி பாய்க்க முடியலையா, பூம் பூம் பூஸ்டர் போட்டா வறட்சியை தாங்கும், பூச்சி நோய்க்கு எதிர்ப்பு திறன் கொடுக்கும், காய்கறிகள் டேஸ்டா இருக்கும். ஆல் இன் ஒன், எல்லா பயிர்களுக்கும்.
ஆர்கானிக் சத்துக்களை மட்டுமே உள்ளடக்கியது.
இதை வாழை, ரப்பர், காபி, நெல்லி, தேயிலை, பூச்செடிகள், நிலக்கடலை, பாக்கு, காய்கறிகள், தென்னை, ஏலக்காய் போன்ற அனைத்து விதமான பயிர்களுக்கும் பயன்படுத்தலாம்.
நம்ம பசுமை பூமியில சிரஞ்சீவி ஒன் மற்றும் சிரஞ்சீவி டூ கன்றுகள் வாங்கி காய்ப்புக்கு வந்த வாடிக்கையாளர்கள் யாருன்னு பார்க்கலாமா?
திரு அங்கையன் தேனி, திரு சுஜில் கண்ணன் தேனி, திரு ஆனந்த் முருகன் தேனி, திரு குழந்தைசாமி கர்நாடகா, திரு ஜெயமுருகன் தேனி, திரு உமேஷ் பழனி, திரு மாறன் காரைக்குடி, திரு திருவேங்கடம் சிவகாசி, திரு காளைபாண்டியன் சிவகங்கை, திரு ஜெயராமன் மரக்காணம், திரு ஜாய் குற்றாலம், திரு ராஜேந்திரன் மேட்டூர், திரு ஜோதி நாயுடு திருத்தணி, திரு மீத்தேன் கடையநல்லூர், திரு ஆஷிக் தென்காசி, திரு லோகநாதன் சேலம், திரு ராதாகிருஷ்ணன் கடலூர், திரு சுகுமார் மதுரை, திரு முத்துக்குமார் நாகப்பட்டினம், திரு கனகராஜ் சிவகங்கை, திரு மணிவாசகம் ராமநாதபுரம், திரு லக்ஷ்மணன் சங்கரன் கோவில், திரு ராமு அலியாநிலை, திரு விஜயகுமார் திருப்பூர், திரு தர்மராஜ் மங்களாபுரம், திரு குருநாதன் நிலக்கோட்டை, திரு செந்தில்குமார் பொள்ளாச்சி, திரு பாபு கும்பகோணம், திரு பாலா ராமேஸ்வரம், திரு முருகன் கீழாத்தூர், திரு மணிமேகலை கரூர், திரு சுப்பிரமணியன் பனங்குளம், திரு செந்தில் முருகன் ஆயங்குடி, திரு குமார் கைவினை வயல், திரு நாகராஜன் கடுக்காக்காடு, திரு பழனிசாமி திண்டுக்கல், திரு குமார் அந்தியூர், திரு இளங்கோ திருமணஞ்சேரி, திரு நவீன் பாண்டிச்சேரி, திரு சந்திரன் உடையநாடு, திரு சசிகுமார் உசிலம்பட்டி, திரு ஜோவின் தென்காசி, திரு முத்துராஜ் புரவன்குப்பம், திரு ரஞ்சித் உடுமலைப்பேட்டை, திரு கனகசபை தூத்துக்குடி, திரு அரவிந்தன் ஹரி உடுமலைப்பேட்டை, திரு யாஷிக் நத்தம், திரு ராஜாமணி உடுமலைப்பேட்டை, திரு ஜெய்சங்கர் கள்ளக்குறிச்சி, திரு அன்பு சென்னை, திரு பாலசுந்தரம் கோயமுத்தூர், திரு ஜான் சுரேஷ் திண்டுக்கல், திரு ஞானப்பிரகாஷ் ஆரணி, திரு பிரகாஷ் உடுமலைப்பேட்டை, திரு சீனிவாசன் நாயுடுபேட்டை, திரு கருணாகரன் நாயுடுபேட்டை, திரு உமேஷ் கண்ணூர், திரு ரங்கநாதன் கோயமுத்தூர், திரு நவாஸ் கர்நாடகா, திரு மணிகண்டன் விழுப்புரம்.